ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் ரெண்டு பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் ஒன்றுலேருந்து அஞ்சு வரை கணக்கு பார்க்க போகிறோம். அதாவது அந்த ஹோல் எக்ஸசைஸுமே நம்ம இந்த ஒரே வீடியோவில் பார்த்துட போகிறோம். பின் வரனவற்றை அஞ்சு நடுக்கு எண் வடிவத்தில் எழுதுக. சரி, இப்போ நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நம்பரை அஞ்சு நடுக்கு எண் வடிவத்தில் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ இதை நம்ம அஞ்சாம் வாய்ப்பாடுக்கு மட்டும்தான் வகுத்து அதுக்கு பவரில் என்ன நம்பர் வருதோ நம்ம அதை போடணும். ஓகேவா? இப்போ இப்போ அறுநூத்தி இருபத்தி அஞ்சை அஞ்சாம் வாய்ப்பாடு வகுக்கிறோம். ஒரு அஞ்சு அஞ்சு மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. மறுபடியும் அஞ்சாம் வாய்ப்பாடுக்கே வகுத்தோம் அப்படின்னா ரெண்டு அஞ்சு பத்து மீதி ரெண்டு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. இன்னும் அஞ்சாம் வாய்ப்பாடு வகுத்தோம்னா ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, அஞ்சால் வகுத்தோம்னா ஒன்று. சரியா? இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ அஞ்சு நடுக்கு நாலு. நம்ம இப்போ அஞ்சு நடுக்கு என்ன வந்து என்ன வந்து வடிவத்தில் எழுத சொல்லியிருக்காங்க, நம்ம அஞ்சு நடுக்கு நாலு நம்ம எழுதியாச்சு. சரியா? அடுத்த செகண்டு ஒன்று பை அஞ்சு. இதே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அஞ்சு நடுக்கு எண் வடிவத்தில் எழுத போகிறோம். இந்த அஞ்சு வந்து நம்மளுக்கு பகுதியில் இருக்கும், அதை நம்ம தொகுதியாக மாற்றுறோம். அதாவது மேலே கொண்டு வரோம் அப்படின்னா இதை ப்ளஸ் நம்பர், இப்போ இதில் நம்மளுக்கு அடுக்கு ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அதை மேலே அப்படியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அஞ்சு நடுக்கு மைனஸ் ஒன்னாட்டு மாறிடும். இப்போ நம்ம அஞ்சு நடுக்கு எண் வடிவத்தில் கொண்டு வந்துட்டோமா? அடுத்தது மூணாவது ரூட் அஞ்சு. இது ரூட் அஞ்சு ரூட்டை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதனுடைய மதிப்பு என்ன வரும்? ரூட்டோட மதிப்பு என்னது? ஒன்று பை ரெண்டு. சரியா? இந்த ரூட்டு நம்ம எடுத்துட்டோம்னா ரூட்டுக்கு மதிப்பு என்னன்னா ஒன்று பை ரெண்டு. அப்போ அஞ்சு நடுக்கு ஒன்று பை ரெண்டு. இதுவும் என்னது? அஞ்சு நடுக்கு எண் வடிவத்தில் நம்ம கொண்டு வந்துட்டோம். அடுத்து ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி அஞ்சு. ரூட் ஆஃப் நூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த நூற்றி இருபத்தஞ்சுக்கு பதிலாக நம்ம அஞ்சு நடுக்கு மூணுன்னு எழுதிக்கலாமா? ரூட் ஆஃப் அஞ்சு நடுக்கு மூணு எழுதிக்கலாமா? இனி இந்த ரூட்டோட மதிப்பை நம்ம போட போகிறோம். ரூட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று பை ரெண்டு. அப்போ அஞ்சு நடுக்கு மூணு ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு. மூணையும் ஒன்றையும் பெருக்கிறோம், ஒரு மூணு மூணு, அடுத்து பை ரெண்டு. அப்போ அஞ்சு நடுக்கு மூணு பை ரெண்டு. இதுவும் என்ன வடிவத்தில் கொண்டு வந்துட்டோம்? அஞ்சு நடுக்கு எண் வடிவத்தில் கொண்டு வந்துட்டோம். சரியா? பின் வருவனவற்றை நாலு அடுக்கு எண் வடிவில் எழுதுக. இப்போ அது போன கணக்கு அஞ்சு நடுக்கு எண், இதில் நாலு நடுக்கு எண். இந்த பதினாறு நாலு ஸ்கொயர்னு எழுதலாமா? நாலு இன்ட்டு நாலு தான் பதினாறு. அப்போ இப்போ இது நாலு நடுக்கு எண் வடிவத்தில் நம்ம எழுதிட்டோமா? அடுத்து ரெண்டாவது எட்டு. சரியா? இந்த எட்டை நம்ம எப்படி எழுதலான்னு பாருங்க.
ரெண்டு பெருக்கல் நாலுன்னு எழுதலாமா? எட்டை ரெண்டு பெருக்கல் நாலுன்னு எழுதிக்கலாமா? இப்போ நம்மளுக்கு நாலு நடுக்கு எண் வடிவத்தை நம்ம கொண்டு வரணும். அதனால நம்ம இங்கே ஒரு நாலை நம்ம பிரித்து எழுதிடுவோம், ரெண்டு இன்டு நாலுன்னு. இப்போ இந்த ரெண்டை ரெண்டை நம்ம ரூட் நாலுன்னு போடலாமா? ரூட் நாலோட மதிப்பு தான் என்னது? ரெண்டு. இப்போ ரூட் நாலுன்னு போடலாமா? ரூட் நாலு பெருக்கல் நாலு. இனி இந்த நாலை வந்து நம்ம ரூட் நம்ம எடுத்துட்டோம்னா அதனோட மதிப்பு என்னது? ஒன்று பை ரெண்டு பெருக்கல் நாலு. இப்போ இது வந்து ஒரு அடுக்கு விதி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஏயின் அடுக்கு எம் இன்டு ஏயின் அடுக்கு என், அதாவது பெருக்கல். ஓகேவா? அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா மேலே இருக்கக்கூடிய அடுக்கு என்ன பண்ணலாம், கூட்டலாம்னு ஒரு விதி நீங்கள் சின்ன கிளாஸ்லேயே படிச்சிருக்கீங்க. ஓகேவா? அப்போ நம்ம அதே சேம் இதில் நாலின் அடுக்கு ஒன்று பை ரெண்டு, இதில் வந்து படியில் ஒன்று இருக்குது, ப்ளஸ் ஒன்று போடலாமா? இனி இதுக்கு மீச்சமாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ரெண்டு, இங்கே மேலே வந்து ஒன்று பை ரெண்டு, இதுக்கு வந்து பகுதியில் ரெண்டு இருக்கிறனால அது மேலே இருக்க தொகுதி அப்படியே தூக்கி எழுதுங்க. இங்கே பகுதியில் நம்ம நம்பர் இல்லை, அதனால இந்த நம்பரை கொண்டு இங்கே பெருக்கணும் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்று ரெண்டையும் கூட்டணும்னா மூணு. இப்போ நாலு அடுக்கு மூணு பை ரெண்டு. சரியா? இப்போ நாலு அடுக்கு எண் வடிவத்தில் எழுதியாச்சு. அடுத்தது மூணாவது முப்பத்தி ரெண்டு. இந்த முப்பத்தி ரெண்டு நம்ம எப்படி போட்டு எழுதலாம்னு பாருங்க. முப்பத்தி ரெண்டை நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் ரெண்டு எழுதலாமா? நாலு நாலு பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. நாலு இன்ட்டு நாலு நாலு ஸ்கொயர்னு போட்டுடலாமா? அடுத்தது ரெண்டை வந்து போன கணக்கையே போல் நாலு ரூட் நாலுன்னு போடலாமா? இது நாலு ஸ்கொயர் பெருக்கல் ரூட் நாலு வந்து நாலு அடுக்கு ஒன்று பை ரெண்டு போட்டுடலாமா? போன கணக்கில் பயன்படுத்தினா அதே விதியை தான் பயன்படுத்தணும். ஏ இன்ட்டு ஏ அடுக்கு எம் இன்ட்டு ஏ அடுக்கு என் is equal to ஏ அடுக்கு எம் ப்ளஸ் என். இதில் அதே போல் மீச்சமாக கண்டுபிடிச்சோன்னா நாலு நடுக்கு ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு, நாலின் அடுக்கு இதை அப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா நாலு ரெண்டு ரெண்டு நாலு ப்ளஸ் ஒன்று, நாலின் அடுக்கு நாலையும் ஒன்றையும் கூட்டணும்னா அஞ்சு பை ரெண்டு. இப்போ இது நாலு அடுக்கு எண் படித்தில் நம்ம கொண்டு வந்துட்டோமா? அடுத்து மூணாவது கணக்கு மதிப்பு காண்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் நாற்பத்தி ஒன்பது அடுக்கு ஒன்று பை ரெண்டு. இந்த நாற்பத்தி ஒன்பது ஏழு ஸ்கொயர்னு போடலாமா? ஏழு ஏழு தான் எவ்வளவு? நாற்பத்தி ஒன்பது. அப்போ ஏழு ஸ்கொயர் ஹோல் பவர் ஒன்று பை ரெண்டு. இந்த ரெண்டு இந்த ரெண்டை கேன்சல் பண்ணிட்டோம்னா ஏழு அடுக்கு ஒன்றுன்னு கிடைக்கும். ஏழு அடுக்கு ஒன்னோட மதிப்பு எவ்வளோ தான்? ஏழு தான். அடுத்தது இரநூத்தி நாற்பத்தி மூணு அடுக்கு ரெண்டு பை அஞ்சு. இப்போ இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணு, சரியா, இரநூத்தி நாற்பத்தி மூணு டானா போட்டு வகுத்தோம் அப்படின்னா மூணாயிரம் போட்டு வகுத்தோம்னா எட்டு, அடுத்தது ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு. என்ன மூணாயிரம் போட்டு வகுத்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு முறை மூணு இருக்குது எண்பத்தொன்னில். அடுத்து மூணாயிரம் போட்டு வகுத்தோம்னா ஒன்பது, மூணால் வகுத்தோம்னா மூணு, மூணால் வகுத்தோம்னா ஒன்று. சரி, இப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணுக்கு பதிலாக மூணு அடுக்கு அஞ்சுன்னு போடலாமா? ஹோல் பவர் ரெண்டு பை அஞ்சு. இந்த அஞ்சு அஞ்சு அடி கொடுத்துடலாமா? அஞ்சு அஞ்சையும் அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா மூணு ஸ்கொயர் கிடைக்கும். மூணு ஸ்கொயர் எவ்வளோ? மூணு பெருக்கல் மூணு, மூணு ஒன்பது.
அடுத்து மூணாவது கணக்கு ஒன்பதின் அடுக்கு மைனஸ் மூணு பை ரெண்டு. ஒன்பது எந்த நம்பருக்கு ஸ்கொயர் நம்பராக எழுதலாம்? மூணு ஸ்கொயர் எழுதலாமா? அப்போ மூணு ஸ்கொயர் ஹோல் பவர் மைனஸ் மூணு பை ரெண்டு. இந்த ரெண்டு ரெண்டு அடி கொடுத்துரும். அப்போ நம்மளுக்கு மூணின் அடுக்கு மைனஸ் மூணுன்னு கிடைக்குது. சரியா? இப்போ நம்மளுக்கு இது தொகுதியில் இருக்குது, எனக்கு மைனஸ் விலை இருக்குது, நம்ம ப்ளஸ்ஸாக மாற்ற போகிறோம். இது வந்து மேலே இருக்குது அப்படி தானே? அப்போ நம்ம மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிட்டோம் அப்படின்னா அது அப்படியே கீழே வந்துடும், மூணின் அடுக்கு மூணுன்னு வந்துடும். சரியா? அந்த மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றணும்னு நம்ம என்ன பண்ணணும், அந்த நம்பரை கீழே கொண்டு இறக்கிக்கிறோம். ஒன்று பை இப்போ மூணு கியூபோட வேல்யூ மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. ஒன்று பை மும்மூணு ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. அடுத்து நாலாவது கணக்கு அறுபத்தி நாலு பை நூற்றி இருபத்தி அஞ்சு ஹோல் பவர் மைனஸ் ரெண்டு பை மூணு. அறுபத்தி நாலு எந்த நம்பருக்கு கியூப் நம்பர் எழுதலாம்? நாலோட கியூபாக எழுதலாமா? நாலு கியூபு. நூற்றி இருபத்தஞ்சை அஞ்சு கியூபாக எழுதிக்கலாமா? ஹோல் பவர் மைனஸ் ரெண்டு பை மூணு. இனி இதை ஒரே பவர்லேயே போட்டு எழுதுறோம். நாலு பை அஞ்சு ஹோல் பவர் மூணு, அதனுடைய பவரில் மைனஸ் ரெண்டு பை மூணு. இந்த மூணு மூணு கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நாலு பை அஞ்சு ஹோல் பவர் மைனஸ் ரெண்டுன்னு கிடைக்கும். இப்போ இந்த மைனஸை நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றணும் அப்படின்னா இந்த நம்பர் தலைகளை போட்டு எழுதியிருந்தால் ப்ளஸ்ஸாக மாறிடும். அஞ்சு பை நாலு ஹோல் ஸ்கொயர். சரி, இப்போ அஞ்சு ஸ்கொயர் எவ்வளோ? தனித்தனியாக ஸ்கொயர் பண்ணுறோம். அஞ்சு ஸ்கொயர் எவ்வளோ? ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு. நாலு ஸ்கொயர் பண்ணோம், நாலு ஸ்கொயர் எவ்வளோ? நாலு நாலு பதினாறு. அவ்வளோ இந்த கணக்கான ஆன்சர். அடுத்தது பின்ன அடுக்கை பயன்படுத்தி எழுதுக. ரூட் அஞ்சு. இதில் வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த நம்பருக்கு பவரில் பின்னமாக இருக்கணும், பின்ன எண்ணா இருக்கணும். சரியா? அந்த அடுக்கை தான் பயன்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரூட்டுக்கு மதிப்பு என்னது? ஒன்று பை ரெண்டு. அப்போ அஞ்சு அடுக்கு ஒன்று பை ரெண்டு. பின் அடுக்கில் இருக்கிறது என்னது? பின்ன எண்ணு. சரியா? இதுதான் நம்மளுக்கு ஆன்சர். அடுத்து செகண்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஏழு. இதுவும் அதே சேம் தான், ஏழின் அடுக்கு. ஸ்கொயர் ரூட்டுங்கும் போது இதனுடைய மதிப்பு என்ன வரும்? ஒன்று பை ரெண்டு. அடுத்தது மூணாவது கியூப் ரூட் ஆஃப் நாற்பத்தி ஒன்பதின் அடுக்கு அஞ்சு. கியூப் ரூட் ஆஃப் இந்த நாற்பத்தி ஒன்பது ஏழு ஸ்கொயர் எழுதலாமா? ஏழு ஸ்கொயர் தான் ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பதா? இப்போ அஞ்சு. இனி இந்த கியூப் ரூட்டை நம்ம எடுத்துறோம். கியூப் ரூட்டோட மதிப்பு அப்போ நம்மளுக்கு எப்படி போகணும்? அது நம்மளுக்கு தேவையில்லை. அப்போ நம்ம அதை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு மதிப்பு ஒன்று பை மூணுன்னு போட்டுக்கலாமா? ஹோல் பவர் அஞ்சு. இனி எல்லா நம்பரையும் அப்படி பெருக்கிட்டே வரணும். இதையும் ஏழையும் ஒன்று பை மூணையும் பெருக்கும்போது ஏழு அடுக்கு ரெண்டையும் ஒன்று பை மூணையும் பெருக்கும்போது ஓ ரெண்டு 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 பை மூணு ஹோல் பவர் அஞ்சு. ஏழின் அடுக்கு ரெண்டு அஞ்சு பத்து பை மூணு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பவரில் இருக்கக்கூடியது என்னது பாருங்க, அடுக்கில் இருக்கக்கூடியது பின்னம். ஓகேவா? அடுத்து நாலாவது அறுபத்தி நாலு பை அடுத்து நாலாவது ஒன்று பை கியூப் ரூட் ஆஃப் நூறு ஹோல் பவர் ஏழு. சரியா? இப்போ ஒன்று பை கியூப் ரூட் ஆஃப் இந்த நூறு எப்படி எழுதலாம்? பத்து ஸ்கொயர்னு போடலாமா? பைக் பத்து நூறு ஹோல் பவர் ஏழு. இப்போ ஒன்று பை இந்த அதுலேயே அதே போல் கியூப் ரூட்டை நம்ம எடுக்கிறோம். கியூப் ரூட்டோட மதிப்பு அப்போ எப்படி போடணும்னா ஒன்று பை மூணு ஹோல் பவர் ஏழு ஹோல் பவர் ஏழு. ஒன்று பை இதை பெருக்கணும் அப்படின்னா பத்தின் அடுக்கு ரெண்டு பை மூணு ஹோல் பவர் ஏழு. சரியா? இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம அப்படியே மேலே தூக்கிக்கிட்டு போ கொண்டு போக போகிறோம். மேலே கொண்டு போகணும் அப்படின்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு பை மூணா வந்துருமா? ஹோல் பவர் ஏழு. பத்தின் அடுக்கு ஏழு ரெண்டு பதினாலு மைனஸ் பதினாலு பை மூணு. இப்போ இதுவும் என்னதுன்னா ஒரு பின்ன எண்ணு தான். கீழ்காண்பவற்றின் ஐந்தாவது மூலத்தை காண்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன்று முப்பத்தி ரெண்டு. சரி, ஐந்தாவது மூலம்னா ஐந்து ரூட்டோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு டானா போட்டு வகுத்து பாருங்க. டானா போட்டு வகுத்தா ரெண்டு, ரெண்டால் வகுத்தா இங்கே பதினாறு, அடுத்து ரெண்டால் வகுத்தா எட்டு, ரெண்டால் வகுத்தா நாலு, ரெண்டால் வகுத்தா ரெண்டு, ரெண்டால் வகுத்தா ஒன்று. சரி, இப்போ அஞ்சு ரூட் ஆஃப் முப்பத்தி ரெண்டுக்கு வேல்யூ தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ அப்போ அஞ்சு ரூட் ஆஃப் முப்பத்தி ரெண்டுக்கு பதிலாக இந்த அஞ்சு ரெண்டு தடவை ரெண்டு வந்து அஞ்சு முறை பெருக்கினா தான் நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு. சரியா? இப்போ அஞ்சு ரூட் ஆஃப் ரெண்டின் அடுக்கு அஞ்சு வருமா? ரெண்டின் அடுக்கு அஞ்சு. இப்போ அப்போ ரெண்டின் அடுக்கு அஞ்சு ஹோல் பவர் இந்த ரூட்டோட வேல்யூ இங்கே நமக்கு அஞ்சு வரிசை இருக்கனால ஒன்று பை அஞ்சுன்னு எழுதிடலாமா? அஞ்சு வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து என்னன்னா ரெண்டு. அப்போ முப்பத்தி ரெண்டோட அஞ்சாவது மூலம் என்னது அப்படின்னா ரெண்டு. சரி, இப்போ இதை நம்ம பார்த்தாலே தெரியும், அஞ்சு தடவை நம்மளுக்கு நம்பர் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் வந்து என்னன்னு எடுத்துக்கணும், ரெண்டுன்னு எடுத்துக்கணும். ஓகேவா? அடுத்தது இரநூத்தி நாற்பத்தி மூணு. இரநூத்தி நாற்பத்தி மூணு மூணால் வகுத்தோம் அப்படின்னா எண்பத்தி ஒன்று வருமா? அடுத்து மூணால் வகுத்தா எத்தனை தடவை வரும்? இருபத்தி ஏழு வருமா? மூணால் வகுத்தா ஒன்பது, மூணால் வகுத்தா மூணு. அப்போ நம்மளுக்கு இதுலேருந்து தெரிஞ்சிருச்சு இரு இரநூத்தி நாற்பத்தி மூணோட ஐந்தாவது மூலம் என்னது? மூணு. ஆனால் நம்ம மெத்தட் படி செஞ்சோம் அப்படின்னா அஞ்சு ரூட் ஆஃப் இரநூத்தி நாற்பத்தி மூணு சீக்குவல் டு அஞ்சு ரூட் ஆஃப் மூணின் அடுக்கு அஞ்சு வருமா? மூணின் அடுக்கு அஞ்சு, மூணின் அடுக்கு அஞ்சு ஹோல் பவர் இந்த ரூட்டுக்கு மதிப்பு ஒன்று பை அஞ்சு. அஞ்சு வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா ஆன்சர் என்னதுன்னா மூணு. அடுத்து மூணாவது ஒரு லட்சம். இந்த ஒரு லட்சத்தை நம்ம எப்படி எழுதலாம்? பத்தின் அடுக்கு அஞ்சுன்னு எழுதலாமா? இல்லை எத்தனை ஜீரோஸ் இருக்குன்னு பாருங்க, அஞ்சு ஜீரோஸ் இருக்கு. அப்போ இதை பத்தின் அடுக்கு அஞ்சுன்னு எழுதிடலாமா? இப்போ பத்தின் அடுக்கு அஞ்சு ஹோல் பவர் ஒன்று பை அஞ்சு. அஞ்சு வந்து அடி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆன்சர் என்னன்னா பத்து. அப்போ ஒரு லட்சத்தோட ஐந்தாவது மூலம் என்னது அப்படின்னா பத்து. சரியா? ஒரு லட்சத்தோட ஐந்தாவது மூலம் என்ன? பத்து. அடுத்தது நாலாவது கணக்கு ஆயிரத்தி இருபத்தி நாலு பை மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு.
இது வந்து ஐந்தாவது மூலம் அஞ்சு ரூட் ஆஃப் ஆயிரத்தி இருபத்தி நாலு பை மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு. இப்போ இப்போ ஆயிரத்தி இருபத்தி நாலை நாலாம் வாய்ப்பாடு வகுத்து பாருங்க. சரியா, நாலாம் வாய்ப்பாடு வகுத்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு எட்டு மீதி ரெண்டு, ஐ நாலு இருபது மீதி ரெண்டு, ஆறு நாலு இருபத்தி நாலு. என்ன நாலாம் வாய்ப்பாடு வகுத்தோம் அப்படின்னா ஆறு நாலு இருபத்தி நாலு மீதி ஒன்று நாலு. என்ன நாலாம் வாய்ப்பாடு வகுத்தோம் அப்படின்னா எத்தனை முறை வரும்னா பதினாறு. இன்னும் நாலால் வகுத்தோம் அப்படின்னா நாலு, நாலால் வகுத்தோம் அப்படின்னா ஒன்று. இப்போ ஆயிரத்தி இருபத்தி நாலோட ஐந்தாவது மூலம் என்னது நாலு. அடுத்து அதே போல் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு வகுத்தோம் அப்படின்னா அஞ்சாயிரம் வகுத்தோம் அப்படின்னா ஆறு அறுநூற்றி இருபத்தஞ்சு வரும். என்ன அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி அஞ்சு. என்ன அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு. அஞ்சால் வகுத்தோம்னா அஞ்சு, அஞ்சால் வகுத்தோம்னா ஒன்று. அஞ்சு ரூட் ஆஃப் ஆயிரத்தி இருபத்தி நாலுக்கு பதிலாக நாலு அடுக்கு அஞ்சு பை அஞ்சு மூவாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சுக்கு பதிலாக அஞ்சு அடுக்கு அஞ்சுன்னு எழுதிடலாமா? அஞ்சு ரூட் ஆஃப் இப்போ இதை எப்படி எழுதலாம்னு பாருங்கள். நாலு பை அஞ்சு ஹோல் பவராக போட்டு எழுதுறோம், அஞ்சுன்னு போடுறோம். நாலு பை அஞ்சு ஹோல் பவர் அஞ்சு, அதனுடைய பவரில் ஒன்று பை அஞ்சு. ஏன்னா ரூட்டை நம்ம எடுத்துட்டோம். அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு பை அஞ்சு, நாலு பை அஞ்சு. அவ்வளோதான், இந்த பயிற்சி முடிஞ்சிச்சு. Thank you.